ஐந்தாம் வகுப்பு கணக்கில் எட்டாம் பக்கம் பார்த்தீங்கன்னா மூணில் ஒரு சுழற்சி மற்றும் ஆறில் ஒரு சுழற்சி. இதை வந்து மாணவர்களுக்கு எப்படி எளிதாக புரிய வைக்க முடியும்னு பார்க்கலாம். இப்போ இங்கே பயிற்சி செய் அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே வரிசை எண்ணில் வடிவங்களை கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் மூணில் ஒரு சுழற்சிக்கு எப்படி மாறும், ஆறில் ஒரு சுழற்சிக்கு எப்படி மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை இங்கே படமாக வரையணும். அதுக்கு முன்னாடி மாணவர்களுக்கு புரியும் வகையில் மிக எளிமையாக இதை பார்க்கலாம்.
இப்போ ஐந்தாம் வகுப்பு வடிவியலில் வந்து சுழற்சி பார்க்க போகிறோம். அது நம்மளுக்கு புத்தகத்தில் வந்து எங்கே இருக்குன்னா எட்டாம் பக்கத்தில், புத்தகத்தில் எட்டாம் பக்கம் இருக்குது. இதில் வந்து இந்த பயிற்சி செய்யு கொடுத்துருக்காங்க. மூணில் ஒன்று சுழற்சி, ஆறில் ஒன்று சுழற்சி. சுழற்சிக்கு பின்னாடி இந்த வடிவம் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அதான் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அவங்க வந்து முக்கோணம் கொடுத்துருக்காங்க புத்தகத்தில். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல ஒரு வட்டம் போட்டுக்கிறோம். இந்த வட்டத்தை இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, மூணில் ஒன்று. அப்போ இந்த வட்டத்தை வந்து மூணு பாகமாக என்ன பண்ணோம், நாம பிரிக்கணும். மூணு பாகமாக பிரிக்கணும்னா மொத்தம் முந்நூற்றி இருபது டிகிரி. அப்போ மூணால் வகுத்தா நூற்றி இருபது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல புள்ளி வச்சுக்கலாம். புள்ளி வச்சுட்டு அங்கேருந்து என்ன பண்ணலாம், நூற்றி இருபது டிகிரி கணக்கு போடலாம். இங்கே வருதா வருதா இங்கே நூற்றி இருபது. இங்கே ஒரு சின்ன கோடு போட்டுக்கிறோம். அப்புறம் திருப்பி என்ன பண்ணுறோம், இப்படி வைக்கிறோம். இதுக்கு நேராக வைக்கிறோமா? இப்போ இங்கே வருது நூற்றி இருபது இல்லையா? இப்படி இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு குறிச்சிக்கிறோம். இப்போ வந்து மையப்புள்ளியோட இந்த மூணு புள்ளியும் இணைக்கிறோம் நம்ம. இணைச்சிட்டோம். இப்போ மூணா பிரிச்சிட்டோமா? அதுதான் மூணில் ஒன்று. ஒரு வட்டத்தை வந்து என்ன பண்ணிட்டோம், நம்ம மூணா பிரிச்சுட்டோம். அதான் என்னன்னு சொல்றோம், இதை மூணில் ஒன்று நம்ம சொல்றோம். இப்போ மூணில் ஒன்று சுழற்சியை சுழற்றணும். முக்கோணத்தை எடுத்துக்கிறோம். இப்படி வச்சுக்கலாம் முக்கோணத்தை ஃபர்ஸ்ட். சரியா வச்சிட்டோமா? இப்போ ஒரு முறை சுத்தலாம். இங்க ஒன்று தானே கொடுத்துக்கிறாங்க, மூணு ரெண்டு பாரு. இங்க மேல புள்ளி வச்சிருக்கேன். இப்படியே ஒரு தாட்டி இங்க வர்ற வரைக்கும் சுத்துறேன். சுத்திட்டுனா இப்பயும் அதே மாதிரி தானே. எத்தனை தாட்டி சுத்தினாலும் இது எப்படிதான் இருக்கும், முக்கோணம் அப்படியே தான், முக்கோணம் மாதிரியே தான் தெரியும். அப்போ அது பக்கத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம், படம் இருக்கிற படம் மாதிரியே வரைஞ்சிக்கலாம் புத்தகத்துல. சரியா?
அடுத்தது ஆறு ஆறு அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்தது நட்சத்திரம், நட்சத்திரம் வடிவம் கொடுத்துருக்காங்க. இந்த நட்சத்திரத்தை வடிவத்தையும் நம்ம என்ன பண்றோம், இதுல வைக்கிறோம். இது என்ன பண்றது, ஒரு சுழற்சி மூணில் ஒரு ஒரு சுழற்சி சுத்தணும்னு வச்சுக்கோ. ஒன்று சுத்திட்டோம். அப்ப என்னாச்சு, இங்க இருந்தது இங்க வந்தாலும் அதே மாதிரி தான் இருக்கு. திரும்பி பாரு, இங்க புடிச்சின்னு நான் என்ன பண்றேன், இங்க வைக்கிறேன். வச்சுட்டுனா இப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்கு, ஒரே மாதிரி தானே இருக்குது. அப்போ இதுவும் மூணில் ஒரு சுழற்சியில என்ன மாறுறதில்ல, வடிவம் மாறுறதில்ல மாறுறதில்ல. அதே மாதிரி இந்த மாதிரி ஃபேன் ரக்க மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க அடுத்தது புத்தகத்துல. அதுவும் என்ன பண்ணுது, இப்படி வைக்கிறோம், திருப்பியும் ஒன்று திருப்புறோம், திருப்பி எப்படி இருக்குது, அதே மாதிரி தான் இருக்குது.
அதே மாதிரி இருக்குது.
அப்போ மூணில் ஒரு சுழற்சி மாதிரி தான் இருக்கு. எது எது? இது முக்கோணம், நட்சத்திரம், இது மூணுமே என்ன எப்படி இருக்கு, ஒரே மாதிரி தான் இருக்கு. இப்போ வந்து இதை ஆறா பிரிக்க சொல்றாங்க. எவ்வளவு பிரிக்க சொல்றாங்க?
ஆறு.
ஆறா பிரிக்க சொல்றாங்க. நம்ம ஆறா பிரிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, இந்த இந்த கோடுகளை நீட்டு விட்டுட்டா ஆறு ஆறா பிரிஞ்சிடும். இப்போ வந்து இது அறுபது டிகிரி வரும். முன்ன நூத்தி இருபது டிகிரி போட்டோம்ல, இதெல்லாம் என்ன, அது அறுபது டிகிரியே வரும். ஒன்னொன்னா அறுபது டிகிரியே வரும். சரிமா? இப்போ ஃபர்ஸ்ட் இந்த முக்கோணம் தான் வைக்க சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வச்சுட்டோம். ஆறில் ஒன்று போறோம். ஆறில் ஒன்று முன்ன பார்த்த மாதிரியே இருக்கா?
Yes, sir.
ஆமாவா?
இல்லை சார்.
தலைகீழா இருக்குது இல்லையா? முன்ன எப்படி பார்த்தோம்? முன்ன இப்படி பார்த்தோம் இல்லையா?
Yes, sir.
இப்போ ஆறுல ஒரு பங்கு சுத்தி இருக்கும்.
Yes, sir.
அப்போ முன்ன பார்த்ததுக்கு தலைகீழா இருக்கு இல்லையா? அப்போ ஆறுல ரெண்டு சுத்தினா எப்படி இருக்கும்? பழைய மாதிரி வந்துச்சு.
Yes, sir.
அப்போ ஆறில் ஒன்றுல இது எப்படி இருக்குது?
தலைகீழ.
தலைகீழா இருக்குது. அப்போ இங்க வந்து என்ன பண்ணோம்? முக்கோணத்தை நம்ம தலைகீழா புத்தகத்துல வரையணும்.
அடுத்தது நட்சத்திரம் பார்க்குறோம். பார்க்கலாமா? இப்போ வச்சிட்டோம். ஆறில் இந்த இந்த இது ஆறில் இது என்ன நம்ம என்ன பண்ணலாம், இது குறிச்சிக்கலாம். இப்படியே பேனாலேயோ பென்சில்லையோ போட்டு என்ன பண்ணலாம், அடையாளத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறில் ஒரு பங்கு சுத்தினாலும் அதே மாதிரி தான் இல்லையா? அப்போ இது எப்படி இருக்குது, அதே மாதிரி வடிவத்தை தான். அடுத்தது வந்து இது சொல்றாங்க. இது பார்க்குற இது வச்சுட்டோம், சுத்துறோம் ஒன்று. அதே மாதிரி ஆகுது. முன்ன பார்த்ததுக்கு தலைகீழா இருக்கு இல்லையா? அப்போ இதுவும் என்ன பண்ணோம், இது எப்படி இருக்குதோ அப்படி வந்து அந்த புத்தகத்துல என்ன பண்ணோம், நீங்க வரைஞ்சிடணும். இப்போ மூணில் ஒரு சுழற்சி சுத்து பாப்பா. இப்பயும் அதே மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி தானே இருக்குது. ஆ சரி, அதை எடுத்துரு. அதை எடுத்துட்டு நட்சத்திரத்தை வை. ம் நடுவில் கரெக்டாக வைக்கணும். வச்சிட்டிங்களா? இப்போ ஒரே ஒரு சுற்று தான் சுற்றணும். மூணில் ஒன்று சுற்று பார்க்கலாம். நட்சத்திரத்தை ஒரு சுழற்சி சுற்றுங்க பார்க்கலாம். மூணில் ஒன்று சுழற்சி. அப்போ அந்த குறி எங்கே போனோம்? அதுக்கு நேராக ஒன்றுக்கு வந்துடுச்சா? இப்போ அதே மாதிரி தானே இருக்குது இது. ஆ இப்போ அந்த ஃபேன் மாதிரி இருக்கிறத எடுத்து வைங்க. ம் அதையும் சுற்றி பாருங்கள். ஒரு சுற்றி சுற்றுங்க பார்க்கலாம். ம் இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ நீ நாம் என்ன பண்ணலாம், ஆறில் ஒன்று சுழற்சி செய்யலாமா? ஒன்றில் ஆறு சுழற்சியை இந்த பொருட்களை வச்சு இந்த வடிவங்களை வச்சு செய்யலாம். சரிங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எது வைக்கிறீங்க? முக்கோணம் தானே வைக்கணும். புத்தகத்தில் முக்கோணம் தானே வருது. வைங்க. ம் ஒரு சுழற்சி சுற்றுங்க. ஆ ஒன்று ஆயிடுச்சு. இப்போ கர அதே மாதிரி இருக்கா, மாறி இருக்கா?
மாறி இருக்கு சார்.
அப்போ இது மாதிரி தான் என்ன எதில் வரையணும்? புத்தகத்தில் வரையணும். இப்போ நட்சத்திரம் எடுங்க. ம் இப்போ ஆறில் ஒரு சுழற்சி சுற்றுங்க பார்க்கலாம்.
ம், இப்போ அதே மாதிரி இருக்குதா, மாறி இருக்குதா?
அதே மாதிரி இருக்குது சார்.
ஆ
அதே மாதிரி இருக்குது சார்.
ம், அடுத்தது ஃபேன் வைங்க. ம், சுற்றுங்க ஒரு சுழற்சி. ஆ, அதே மாதிரியா இருக்கு, மாறிடுச்சு.
இல்லைங்க சார்.
அப்போ இதை பார்த்து நம்ம என்ன வரைஞ்சிக்கலாம்? புத்தகத்தில் வரைஞ்சிக்கலாம்.